ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், கிராண்ட் ஃபினாலே ஷூட் வந்து ஓவர் ஆகிடுச்சு ஒரு 2 to 3 days பேக்கே. Cook with Comali season 6 யார் வந்து டாப் 4 ஃபைனலிஸ்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நமக்கு பிடிச்ச பர்சன்ஸ் தான். ஆக்ட்ரஸ் ஷபானா, ஆக்டர் ராஜு, அப்புறம் ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி மேம், அப்புறம் வந்துட்டு இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்த ஆக்டர் உமேர். இவங்க 4 பேர் தான் வந்துட்டு கிராண்ட் ஃபினாலேல மோத போகிறாங்க. ஸோ இவங்க 4 பேரில் யார் டைட்டிலை வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக் சண்டே வந்து குக் வித் கோமாளியோடைய கிராண்ட் ஃபினாலே இருக்கும். அண்ட் அக்டோபர் 5 வந்து பிக் பாஸ் கிராண்ட் லான்ச் பண்ணுறாங்க இல்லையா, அன்னைக்கு மேபி குக் வித் கோமாளியோடைய Celebration இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா CWC celebration shoot இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 3 to 4 days back பார்த்தேன். மேபி அந்த சண்டே வந்து ஃபுல் டே நமக்கு back to back celebration mode மாதிரி டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ இப்போ இந்த 4 பேர்ல யார் டைட்டிலை வின் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் கூட பிரியா ராமன் மேமே ஃபைனலிஸ்டாக ஆவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் அன்எக்ஸ்பெக்டட்லி அவங்களுமே எவிக்ட் ஆகியிருக்காங்க. ஃபைனலிஸ்டாக வந்திருக்க ஷப்பு, ராஜு, லக்ஷ்மி மேம் அண்ட் உமேர் இவங்க 4 பேருக்கும் நம்ம சார்பாக வாழ்த்துக்கள். டைட்டில் வின்னர் யாரா இருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுங்க. அப்டேட்ஸ் கிடைச்சதும் ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.